ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவும் நல்ல உதிரி உதிரியாக பர்ஃபெக்டான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கடாயில் தான் எப்படி பர்ஃபெக்டாக வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடாயில் 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3 பிரிஞ்சி இலை, 2 கீத்தல் போட்ட 3 பச்சை மிளகா, இது எல்லாமே எண்ணெயில் மிதமான சூட்லேயே நல்லா முருகிற மாதிரி செஞ்சுக்கலாம். பச்சை மிளகா பார்த்தோம்னா நல்லா முருகி இருக்குது. இதில் 2 நார்மல் சைஸ் வெங்காயம் நான் நீட் நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயிலேயே நல்லா கலந்துட்டுட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலர் போல் வரணும். அது வரைக்கும் அப்படியே ஃப்ரீயாக விட்டுறணும். அப்பப்போ கலந்துட்டுக்கிட்டு இருந்தால் மட்டும் போதும், கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு நல்லா முருகல் போல் வர அளவுக்கு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். வெங்காயம் முருகல் போல் வந்துச்சு அப்படின்னா வெங்காயம் எண்ணெயிலிருந்து நல்லா தனியாகவே பிரிஞ்சு வரும். அப்போ தான் இதுக்கப்புறம் நம்ம சேர்த்து போகிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதக்கி வரும். பிரியாணியும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிறது போலவே இருக்கும். வெங்காயம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்கு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு எண்ணெயிலே வதக்கி எடுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எண்ணெயில் வதக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும். அதுக்கப்புறமா வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு 2 நார்மல் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். தக்காளி ஆரம்பத்தில் நல்லா கலந்துட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா கரண்டி வச்சு கலந்துட்டுட்டு கொஞ்சமாக மசிச்சு விட்டோம் அப்படின்னா வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகி நல்லா மசிஞ்சது போல் வரும். திரும்பவும் தக்காளியிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே 3 டேபிள் ஸ்பூன் நல்லா கெட்டியான தயிர் போட்டுக்கலாம். தயிர் சேர்த்தும் போது மசாலா நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வரும். உங்களுக்கு தயிர் சேர்த்த விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு எலுமிச்சைப்பழ ஜூஸ் சேர்த்திக்கலாம். அதுவும் கொஞ்சமாக புளிப்பு தன்மை கொடுக்கும், பிரியாணிக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் ஆட் பண்ணும்.
தயிர் சேர்த்தி வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்துட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் நான் இந்த ஸ்டேஜில் போட்டு கலந்துட்டுக்க போகிறேன். உங்ககிட்ட புதினா இருக்குது அப்படின்னா நீங்கள் புதினாவும் சேர்த்தியே கலந்துட்டுக்கலாம், நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டாச்சு. மிதமான சூட்டில் வச்சு 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் நான் பிரியாணி மசாலா சேர்த்திக்கிறேன். இந்த மசாலா நான் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, பூசணிப்பூ, கடல் பாசம் எல்லாமே வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பவுட்ரு போடும்போது பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். மசாலா எல்லாமே போட்டு நல்லா கலந்துட்டோடனே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ், கேரட், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், கொஞ்சமாக பட்டாணி போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ இல்லை எந்த காய்கறி நம்ம யூஸ் பண்ண விரும்புகிறோமோ அந்த காய்கறி நம்ம போட்டுக்கலாம். காய்கறியோட சைஸுமே ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலாவோட சேர்த்தி காய்கறி எல்லாமே நல்லா கலந்துட்டுட்டு காய்களோட கால்வாசிக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இது பிரியாணிக்காக நம்ம சேர்த்த போகிற தண்ணி கிடையாது, காய்க வேகிறதுக்காக வேண்டி சேர்த்துற தண்ணி. அரிசி சீக்கிரமாக வெந்துடும், அதனால அந்த டைமில் நம்ம வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே அரிசி போடக்கூடாது. முதல்ல காய்கறி ஒரு 75% வெந்ததுக்கு அப்புறமா அரிசி போட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் காயும் வெந்திருக்கும், அரிசியும் வெந்திருக்கும். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு வேக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா காய்களையுமே அந்த மசாலா உப்பு எல்லாமே சேர்த்தி பொடிப்பட்டு சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். காய் எல்லாத்துலேயுமே மசாலா எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். நாங்கள் காய்கறி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாணி செய்வேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி பார்த்தோம்னா ஒரு 90% அளவுக்கு வெந்திருக்கு, இது கரெக்டாக இருக்கும். நான் 2 டம்ளர் நார்மலாக வீட்டில் சாப்பிட்ற அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஏற்கனவே நம்ம கடாயில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால நான் 2 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியை நல்லா கலந்துட்டுட்டு இப்போ கொதிக்க வச்சு எடுக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் அரிசி போடணும். தண்ணி கொதிக்காமல் அரிசி போட்டோம் அப்படின்னா பிரியாணி குழஞ்சது போல் ஆகிடும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை இது போல் போட்டுக்கிறேன்.
அரிசி போட்டுட்டு ஃப்ளேவருக்காக நான் மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்க போகிறேன். அவ்வளோதான், பிரியாணிக்கு சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்துட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறோம். 10 நிமிஷம் பிரியாணியை வேக வச்சுட்டு இன்னொரு 10 நிமிஷம் தம் வச்சு நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், பிரியாணி நல்ல உதிரி உதிரியாக நல்ல கலர்ஃபுல்லாகவும் நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்ல கமகமன் வாசனையோட ரெடி ஆயிருக்கு. இதை இப்போது சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் பிரியாணி போலவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சிக்கன் பிரியாணியும் எப்படி செய்யுதுங்கிற வீடியோ நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும்போது பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.